அதாவது எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் இருக்குது, அதான் அளவு இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் நம்ம எவ்வளோ நேரம் செலவழிக்கணும் அப்படிங்கிற ஒரு அளவு இருக்குது. ஒரு தொழிலுக்கு எவ்வளோ நேரம் செலவழிக்கணும், ஒரு குடும்பத்தோடு நாம் எவ்வளோ நேரம் செலவழிக்க வேண்டும், ஒரு மனைவியோடு, ஒரு காதலியோடு, காதலனோடு, கணவனோடு எவ்வளோ நேரம் செலவழிக்கணும், குழந்தைகளோடு எவ்வளோ நேரம் செலவழிக்கணும், அந்த மாதிரி விளையாடுவதற்காக எவ்வளோ நேரம் செலவழிக்க வேண்டும், கலை படைப்பு திறன்களை வெளிப்படுத்துவதற்காக எவ்வளோ நேரம் செலவழிக்கணும், அப்புறம் வந்து நிர்வாகத்திற்காக குடும்ப நிர்வாகம், கூட்டு குடும்ப நிர்வாகம், தெரு நிர்வாகம், ஊர் நிர்வாகம், இதற்கெல்லாம் எவ்வளோ நேரம் செலவழிக்கணும், அப்புறம் குளிப்பதற்காக எவ்வளோ நேரம் செலவழிக்கணும், உடற்பயிற்சி செய்வதற்காக எவ்வளோ நேரம் செலவழிக்கணும். இந்த மாதிரி எல்லாவற்றுக்கும் நேரம் என்பது இருக்கிறது, அளவு என்பது இருக்கிறது. அதனால் வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது 5 நாள் என்ன பண்ணாங்க, கஷ்டப்பட்டு 10 மணி நேரம் 12 மணி நேரம் உழைக்கிறாங்க. அப்புறம் சனி ஞாயிறு ஃபுல்லாக வீட்டில் வந்து படுத்து தூங்கிட்டு வீட்டிலே இவங்களுக்கு என்ன கணக்கு இருக்குது? ஒரு வீட்டில் நீ குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கிறது கூட அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. அந்த அளவை தாண்டி நீ குடும்பத்தோடு நேரம் செலவழிச்சாக்கா, மனைவியோடு கணவனோடு நேரம் செலவழித்தால் அதுவே உனக்கு வெறுப்பாக மாறிவிடும். அதில் இருக்கிற இன்பம் என்னவென்று தெரியாமல் போய்விடும். அதனால் அளவோடு நேரம், இப்போ அளவோடு சாப்பிட்டா தான் அது நல்லது அப்படிங்கிற மாதிரி அளவு கொஞ்சம், அது எவ்வளோ நேரம் குளிக்கணுமோ அவ்வளோ நேரம் தான் குளிக்கணும், எவ்வளோ நேரம் உடற்பயிற்சி செய்யணுமோ அவ்வளோ நேரம் தான், எவ்வளோ நேரம் விளையாடணுமோ அவ்வளோ நேரம் தான் விளையாடணும். அது மாதிரி நீ கணவனோடு இருந்தாலும் சரி, மனைவியோடு இருந்தாலும் சரி, அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. அந்த நேரம் மட்டும் இருந்துட்டு அடுத்த வேலையை பார்த்துடணும், அடுத்த வேலையை பார்க்க போகணும். பொழுதன்னைக்கும் நீ மனைவியோட கணவனோட அப்படி காதலனோட காதலியோட அப்படின்லாம் ஒன்று நம்ம செய்ய வேண்டிய வேலை தினசரி நிறைய இருக்குது. விளையாடணும், அப்புறம் தொழிலுக்காக நேரம் செலவழிக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், அப்புறம் வந்து நீச்சல் அடித்து குளிக்கணும், விளையாடணும், இப்படி நிறைய கடமைகள். அப்புறம் நண்பர்களோட பேசணும், தோழிகளோட பேசணும், இந்த மாதிரி உணவுகளை தேடணும், இப்படி நிறைய கடமைகள் இருக்குது. அதனால் வந்து ஒவ்வொரு கடமைக்கும் நம்ம ஒரு நேரத்தை நம்ம வந்து நிர்ணயிக்க வேண்டியிருக்கு, ஒரு அளவை நிர்ணயிக்க வேண்டியிருக்கு. ஒவ்வொரு கடமைக்கும் நாம் செலவழிக்க வேண்டிய நேரத்திற்கான அளவை நாம் தீர்மானிக்க வேண்டியிருக்கிறது. அதனால் வந்து மக்கள் என்ன பொழுது 5 நாள் நல்லா பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக தொழிலில் உழைக்கிறாங்க. அப்புறம் சனி நேரம் என்ன பண்ணுறாங்க, குடும்பத்தோட ரொம்ப நேரம் இருக்கிறாங்களாமா. அவங்க குடும்பத்தோட ஃபுல்லாக குடும்பத்தோட அப்படி சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக குடும்பம் குடும்பம் அப்படின்லாம் இல்லாமல் அப்படிலாம் அதுக்கும் எல்லா நீங்கள் தினமும் தினமும் வாழுங்க. சனி நேரெலாம் தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்லாம் இல்லாமல் தினமும் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழணும், தினமும் குடும்பத்தோட நேரம் செலவழிக்கணும்.
அப்போ வந்து நீங்கள் வந்து சனி ஞாயிறில் ஃபுல்லாக நேரம் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தினமும் சாப்பிட்றீங்களா? சனி ஞாயிறு மட்டும்தான் சாப்பிட்றீங்களா? 5 நாளைக்கும் சேர்த்து மொத்தமாக சாப்பிடுவீங்களா என்ன? சனி ஞாயிறு அப்படி கிடையாதுல்ல. அதே மாதிரி 5 நாளைக்கும் சேர்த்து மொத்தமாக சனி ஞாயிறு நான் மகிழ்ச்சியாக இருந்துட்டு போயிடுவேன், சனி ஞாயிறு என் குடும்பத்தோட நேரத்தை செலவழித்து போயிடுவேன், இந்த 5 நாள் நான் என் குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறது இல்லை, அதனால் அதுக்கு சேர்த்து மொத்தமாக சனி ஞாயிறு நான் சேர்த்து செலவழிச்சிட்டு போயிடுறேன். 5 நாளும் எனக்கு வந்து சரியாக தூக்கம் இல்லை, அதனால் இந்த 2 நாள் நான் வந்து நல்லா தூங்கிடுறேன், ஃபுல்லாக நல்லா படுத்து சோம்பேறியாக படுத்து நல்லா தூங்கிடுறேன், அந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் தினம் தினம் நம்ம முழுமையாக வாழ வேண்டும். ஒரு முழுமையான வாழ்க்கையை தினமும் வாழ வேண்டும். தினமும் நமக்கு விளையாடுறதுக்கு நேரம் தேவை, தினமும் உடற்பயிற்சி செய்யணும், தினமும் நல்லா தூங்கணும், தினமும் குடும்பத்தோடு நேரம் செலவழிக்கணும், கணவனோடு, மனைவியோடு, காதலனோடு, காதலியோடு, நண்பர்களோடு, தோழிகளோடு, அப்பா அம்மாவோடு, பெற்றோர்களோடு, அப்புறம் வந்து தாத்தா பாட்டியோடு, உறவினர்களோடு, இப்படி தினமும் நம்ம நேரம் செலவழிக்கணும். அதுதான் ஒரு முழுமையான வாழ்க்கை. தொழிலுக்காகவும் நேரம் செலவழிக்கணும். இப்படி இதுதான் ஒரு முழுமையான ஒரு வாழ்க்கை, முழுமையான ஒரு மகிழ்ச்சியான ஒரு லட்சிய வாழ்க்கையாக இருக்குது. சனி ஞாயிறு தான் நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம். இந்த 5 நாள் அப்போ வந்து மன அழுத்தம் தான் அதிகமாக, வெறுப்பு தான் அதிகமாகும், எப்படா விடுமுறை வரும் அப்படின்னு இல்லாமல் நீ தினம் தினம் வாழ கற்றுக்கிட்டேன்னா ஒவ்வொரு நாளும் உனக்கு ஜாலியாக இருக்கும். நான் வந்து சனி ஞாயிறு தான் ஜாலியாக இருப்பேன், மற்ற நாள் 5 நாளும் நான் உழைச்சிக்கிட்டு இருப்பேன், வெறுப்போட அப்படி நான் வேலை செஞ்சிட்டே இருப்பேன், தொழில் தொழில்னு உழைஞ்சிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா வெறுப்பு தான் அதிகரிக்கும். எப்படா சனி ஞாயிறு வரும், அந்த 5 நாளும் வெறுப்பாக கழிஞ்சிட்ருக்கும். அப்படிலாம் இல்லாமல் தினம் தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், அனுபவித்து வாழ வேண்டும். அப்படின்னா உங்களுடைய தேவைகள் என்ன, தினம் தினம் மகிழ்ச்சியாக வாழ, எல்லாமே தினமும் நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நேரத்தை ஒதுக்கணும். தினமும் குடும்பத்திற்காக, விளையாடுவதற்காக, நீச்சல் எடுத்து குளிப்பது, உடற்பயிற்சிக்காக, அப்புறம் தொழில் செய்வதற்காக, குடும்பத்திற்காக, முதியவர்களுக்காக, நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, இப்படி விளையாடுவதற்காக, இப்படி எல்லாவற்றுக்கும் ஒரு நேர கலைப்படைப்பு திறனை வெளிப்படுத்துவதற்கு ஆடல் பாடல் இதெல்லாம் தினசரி தேவைகள். இப்படி தினமும் எல்லாமே அங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கையை அனுபவித்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அப்போ உங்களுக்கு விடுமுறை இன்னும் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு நாளையும் அனுபவிக்கும் போது உங்களுக்கு விடுமுறைன்னு ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி விடுமுறையில் கூட நீங்கள் வந்து ஒரே மாதிரி தான் இருப்பீங்க, என்றைக்கும் போல தான் விடுமுறையும் பார்ப்பீங்க. யார் வந்து இந்த 5 நாளும் ஒரு வெறுப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க, அவங்க தான் வந்து இந்த முழுமையான வாழ்க்கை வாழாமல், எல்லாவற்றுக்கும் ஒரு நேரத்தை ஒதுக்காமல், எல்லாவற்றையும் தினம் தினம் அனுபவிக்காமல், 5 நாளும் ஒரு வாழ்க்கை, அப்புறம் சனி ஞாயிறு இன்னொரு வாழ்க்கை, 5 நாளும் தொழில் பணம் அப்படி, அப்புறம் வந்து சனி ஞாயிறு தான் நம்ம வந்து ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து ஒரு வாழ்க்கை சரியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும், தினம் தினம் மகிழ்ச்சியாக இருக்கும், முழுமையான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படின்னா நமக்கு வந்து எல்லா நாளும் ஒன்று தான், விடுமுறைன்னு நமக்கு ஒன்றுமே கிடையாது. சனி நேரம் நம்ம வந்து சனி ஞாயிறுனாலே நம்ம வந்து சோம்பேறி ஆகிடுவாங்க நிறைய பேர். காரணம் என்னென்னா, சனி நேரில் அவங்க வாழ்க்கை முறை அப்படி முழுமையான ஒரு வாழ்க்கை வாழலை. ஒவ்வொரு நாளும் அவர்கள் முழுமையாக வாழலை. தினமும் விளையாடுவதற்காக ஒரு நேரம் செலவழிக்கணும். கொஞ்சம் காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சிட்டா நமக்கு எக்ஸ்ட்ரா 2 மணி நேரம். 7 மணிக்கு எந்திரிக்கும் போது 5 மணிக்கு எந்திரிக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரா 2 மணி நேரம் கிடைக்குது. 7 மணிக்கு காலைல 7 மணிக்கு எந்திரிக்கிறவங்களுக்கு அந்த 2 மணி நேரம் இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரி 2 மணி நேரம் முன்கூட்டியே எழுந்திருக்கும் போது நம்ம இன்னும் நிறைய கடமைகளை செய்யலாம். வாழ்க்கையை ஒரு முழுமையாக வாழ்வதற்கு கொஞ்சம் முன்கூட்டியே எந்திரிக்கணும். அப்போ தான் நமக்கு நேரம் கிடைக்கும். விளையாட்டு, குடும்பம், உறவினர்கள், நண்பர்கள், தொழில், இப்படி எல்லா விஷயத்துக்கும் தினமும் நேரம் ஒதுக்கி ஒரு முழுமையான பன்முகத்தன்மை கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். ஒரே மாதிரியான இன்றைக்கி என்ன பண்ணப்பா, காலையில் எழுந்திரிச்சேன், போய் வேலை பார்த்தேன், தொழிற்சாலையில் போயோ அல்ல அலுவலகத்தில் போய் வேலை பார்த்தேன், அவ்வளோதான், முடிஞ்சு வீட்டுக்கு வந்தேன், படுத்து தூங்கினேன். ஒரே ஒரு விஷயந்தான் அங்கே நடந்திருக்கு. அவர் வேலைக்கு போயிருக்கார், அவ்வளோதான், வேலை செஞ்சிருக்கு. வேறு என்ன செஞ்ச, விளையாண்டியா? இல்லை. ஒரு ஆடல் பாடல் இல்லை. ஒரு நீச்சல் அடித்து குளித்தாயே? இல்லை. உடற்பயிற்சி செய்தாயே? இல்லை. இப்படி குடும்பத்தோடு நேரம் செலவழித்தாயே? எங்கே 10 மணிக்கு தான் வரும், எல்லாம் தூங்கிடுவாங்க. அப்படி அந்த மாதிரி இல்லை இல்லை. இந்த மாதிரி ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழாமல் அப்புறம் சனி ஞாயிறு தான் அவங்களுக்கு வந்து அதற்கான வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி அவங்க நினச்சி அப்போ வந்து என்ன பண்ணணும், முழுமையான ஒரு வாழ்க்கை வாழ்வது உங்களுடைய பிறப்புரிமை. அதுக்காக நீங்கள் போராடணும். இல்லை இங்கே வந்து அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை, எல்லாம் வந்து வேலை டைம் முடியுது, வீட்டுக்கு வர்றதுக்கு, அப்போ நீ போராடி இருக்கணும். நான் முழுமையாக வாழ முடியலை, ஒவ்வொரு நாளும் எங்களால் அனுபவிக்க முடியவில்லை. அப்போ 6 மணி நேரம் வேலை நேரத்தை 6 மணி நேரமாக மாற்றுங்க. எதுக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் மாற்றுறீங்க? வேலை செய்கிற இடத்துல நீங்கள் வேலைக்கு 6 மணி நேரமாக 6 மணி நேரம் தான் நீங்கள் வேலை பார்க்கணும். இது நிறைய முன்னேறிய நாடுகளில் வேலை நேரம் 6 மணி நேரமாக இருக்குது. இன்னொன்று, வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா மத்தியானம் சாப்பாட்டுக்காக வீட்டிலே சமைச்சாகணும். வேலை நேரம் 8 மணி நேரம் 10 மணி நேரம்னா வீட்டில் அதுக்காக சமைக்கிறதுக்கே 2 மணி நேரம் முன்கூட்டி எந்திரிச்சு சமைக்க வேண்டியிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய நேரம் இப்படி வீணாவதை கண்டு தடுப்பதற்காக நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். சாப்பாடு வேணும், நாங்கள் சமைச்சு எடுத்துகிட்டு போக மாட்டோம், எங்கள் நேரம் வீணாக போகுது, இதுக்காகவே நாங்கள் காலையிலே எந்திரிக்க வேண்டியிருக்கு. அப்புறம் வேலை நேரமும் 8 மணி நேரம் 10 மணி நேரம், நாங்கள் இதுக்காக முன்கூட்டியே சமைக்கிறதுக்காக 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே எந்திரிக்க வேண்டியிருக்கு. இப்படியெல்லாம் எங்கள் நேரம் வீணாக போகுது. ஏன்னா அந்த நேரத்தில் நீங்கள் வந்து சமைக்கிறீங்கள மத்தியானம் சாப்பாட்டுக்காக, இப்போ நீங்கள் அலுவலகத்தில் மத்தியானம் சாப்பிட்றதுக்காக வீட்டில் சமைக்கிறீங்கள, அந்த வேலை உங்களுக்கு, அந்த சமைக்கிற வேலை உங்களுக்கு இல்லைன்னா, அதாவது அலுவலகத்திலே உங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு அங்கேயே சமைச்சு கொடுக்குறாங்கன்னு வைங்க. அங்கே பணி செய்கிற பணியாளர்கள், தொழிலாளர்கள் அனைவருக்கும் அலுவலகத்திலே சமைச்சு உங்களுக்கு உணவு கொடுத்துட்டாங்கன்னா, நீங்கள் காலையில் நீங்கள் சமைக்கிறதுக்காக இந்த செலவழிக்கிற நேரத்தில் போய் விளையாண்டுட்டு வரலாம். காலையில் போய் ஒரு டென்னிஸோ ஒரு வாலிபாலோ ஏதோ ஒன்று ஒரு போய் விளையாண்டுட்டு வரலாம். ஒரு நீச்சல் அடித்து குளித்து விட்டு வரலாம். உடற்பயிற்சி செய்து விட்டு வரலாம்.
ஒரு முழுமையான வாழ்க்கை வாழலாம். நம்மளால் ஏன் முழுமையான வாழ்க்கை வாழ முடியல அப்படின்னா, நமது உரிமைகள் என்னன்னே நமக்கு தெரியல. நமது நேரங்கள் இங்கு பறிக்கப்படுகிறது, நாம் ஏமாற்றப்படுகிறோம், நமது உரிமைகள் பறிக்கப்படுகிறது, நாம் விளையாடுவதற்கு அனுமதிக்கப்படுவதில்லை, நம்முடைய நேரத்தை திருடுகிறார்கள் இந்த முதலாளிகள். அதனால் வந்து நமது உரிமை என்னென்னா, நம்ம வேலை செய்கிற இடத்துல நமக்கு உணவு கொடுக்கப்பட வேண்டும். நமக்கு என்ன உணவு தேவையோ அதை அவங்க கொடுக்கணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தக்காளி சாதத்தை பொங்கி போட்டு எல்லோரும் வந்து சாப்பிடுங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. நியாயமாக நான் என்ன உணவு ஆரோக்கியத்திற்கு இது ஏற்றாற் பூண்டு நான் இதைத்தான் சாப்பிடுவேன், எனது உடல் ஆரோக்கியத்திற்கு இதுதான் ஏற்ற உணவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு உணவு சொல்லணும், அதை சமைச்சு கொடுக்குறதுக்கு அங்கே ஆள் இருக்கணும். அந்த அளவுக்கு வேலையாட்களை நியமித்து அப்போ வேலைவாய்ப்பும் கூடுது பாருங்கள், வேலைவாய்ப்பு ஏற்படுது பாருங்கள். நீங்கள் எதுக்கு வந்து வீட்டில் சமைச்சிக்கிட்டு ஒரு வேலைக்காக நீங்கள் வந்து மத்தியானம் சாப்பிடணுங்கிறதுக்காக வீட்டில் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சமைக்கிறது? அப்போது இந்த நேரம் வந்து உங்களுடைய நேரம், பொன்னான நேரம் வந்து அந்த முதலாளிகள் திருடிக் கொள்கிறார்கள், திருடுகிறார்கள். அப்போது இந்த நேரம் மிச்சப்படுத்தப்பட்டால் அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு விளையாடலாம், ஏதோ ஒன்று செய்யலாம், பயனுள்ள வகையில் ஏதோ ஒன்று செய்யலாம். இந்த மாதிரி அப்போ ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ வேண்டுமென்றால் தினமும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் தினமும் செய்யணும். விளையாட்டு, காதல், காமம், குடும்பம், குழந்தைகள், பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், உடற்பயிற்சி, விளையாட்டு, இப்படி எல்லாமே உங்கள் தினசரி எல்லா வாழ்க்கையும் நம்ம முழுமையாக வாழணும் அப்படின்னா 6 மணி நேரம் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் தொழில் செய்வதற்காக ஒதுக்க வேண்டும். நமக்கு வந்து மதிய உணவு, காலை உணவு, காலை உணவு கூட நம்ம வேலை செய்கிற இடத்துல தான் கிடைக்கணும். நாம் காலைல சமைச்சிட்டு இருக்கக்கூடாது. அதனால தான் வாழ்க்கையே வெறுப்பாக போயிடுது. அதனால தான் சனி ஞாயிறு வந்தால் மக்கள் வந்து அப்பாடா போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி, சனி ஞாயிறு எப்படா வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லா நாளும் நமக்கு ஒரே மாதிரி தெரியணும் அப்படின்னா இந்த இவ்வளோ மாற்றங்கள் இந்த சமூகத்தில் நடக்கணும். நமக்கு வேலை செய்கிற இடத்துல காலை உணவு, மதிய உணவு கிடைக்கணும். காலைல 7 மணிக்கு போனோமா மதியம் 1 மணிக்கு வந்துடணும். வீட்டுக்கு வந்தோம்னா 2 மணி நேரம் தூங்கணும். ஒரு முழுமையான வாழ்க்கையில் மத்தியான தூக்கமும் இருக்குது. ஒரு முழுமையான மகிழ்ச்சியான உடல் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையில் மத்தியானம் ஒரு 2 மணி நேரம் தூங்கணும். 1 மணிக்கு வீட்டுக்கு வந்தோமா, 1:30க்கு வீட்டுக்கு வந்தோமா, ஒரு 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் தூங்கணும். தூங்கிட்டு அப்புறம் விளையாட போகணும், ஏதோ ஒன்று. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வாழ்க்கை முறை வேறையாக இருக்குது. இந்த மாதிரி வாழும்போது தினசரி நம்ம ஜாலியாக இருக்கலாம். ஜாலியான ஒரு வாழ்க்கை, மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். சனி ஞாயிறு தான் மகிழ்ச்சி அப்படின்லாம் கிடையாது. எல்லா நாளும் மகிழ்ச்சி. எல்லா நாளையும் நீங்கள் ஒரே மாதிரி பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதுக்காக அப்போ விடுமுறைன்னு 2 நாள் கொடுக்க வேண்டாமான்னு கேட்காதீங்க, கொடுக்கணும். 5 நாள் வேலை பார்த்துட்டு ஒரு 2 நாள் விடுமுறை கொடுத்துடணும். ஆனால் வந்து அப்படியே கொடுத்தா கூட நாம் வந்து விடுமுறை தினத்தை கூட நம்ம என்ன பண்ணணும், விடுமுறை தினமாக பார்க்காம அந்த எல்லா நாளும் நம்ம வந்து ஒரு ஒரு பிஸியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த வந்து தொழில் செய்வதற்கு தான் நமக்கு விடுமுறை. தொழில் செய்வதிலிருந்து தான் அந்த நமக்கு வந்து தொழில் செய்ய வேண்டாம் என்று தான் நம்மை விடுவித்திருக்கிறார்கள். அதனால் வேறு வேறு இன்னும் என்னென்னோ பண்ணலாம், சுற்றுலா போகலாம், எங்கேயாவது போகலாம். அந்த 2 நாளாக வேறு மாதிரி நீங்கள் பிளான் பண்ணலாம்.
அந்த மாதிரி முழுமையாக வாழ வேண்டும். முழுமையாக வாழ்க்கை அனுபவித்து வாழ்வதற்கு நாம் நமது உரிமைக்காக போராடி இருக்க வேண்டும். 6 மணி நேரம் தான் நாங்கள் தொழில் செய்வோம். வேலை செய்கிற இடத்தில் எங்களுக்கு தேவையான உணவை சமைத்து கொடுக்க வேண்டும். காலை உணவு, மதிய உணவு. அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கை வந்து இன்னும் அப்பாடா வேலை நாள் வந்தாலே உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து காலையில் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை, மத்தியானம் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐயோ விடுமுறை தினம் வந்துருச்சே, இன்றைக்கி காலையிலையும் மத்தியானமும் இரவும் நம்ம சமைக்க வேண்டியிருக்கே, அந்த மாதிரி கூட யோசிப்பீங்க. எப்படா ஒர்க்கிங் டேஸ் வரும், எப்படா வந்து திங்கக்கிழமை வரும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா வந்து அங்கே தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்றாங்களே. வேலை நாள் வந்தாலே உங்களுக்கு வாழ்க்கை இன்னும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கணும். எப்போ இந்த திங்கக்கிழமை வந்துட்டாலே வாழ்க்கை பரபரப்பாயிருது, சுமையாயிருது, அழுத்தம் அதிகரிச்சிருது, வெறுப்பு தான் அதிகமாகுது. அந்த அளவுக்கு நம்ம விழிப்புணர்வு இல்லாமல் முட்டாள்களாகவும் மூடர்களாகவும் இருக்கிறோம். நமது உரிமைகள் என்னவென்றே நமக்கு தெரியவில்லை. அது குறித்து சிந்திக்காமல் ஓடிக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் யோசித்து ஏன் இப்படி ஓடுறோம், ஏன் இப்படி அவசரப்படுறோம், ஏன் இப்படி பதட்டப்படுறோம், இதுக்கெல்லாம் என்ன காரணம், நம்ம சரியாக தான் போயிட்டுருக்கோமா, கொஞ்சம் யோசித்து பார்த்துருக்கணும். பார்த்து இதில் உள்ள உரிமைகளுக்காக நம்ம பேசி திருத்தி நம்ம ஒழுங்காக வாழ்ந்துருக்கணும்.